வாய்ப்பந்தல் போடுறது அப்படின்னு நம்ம ஊர்ல விளையாட்டா சொல்லுவாங்க. கடந்த 5 வருஷமா Modi போட்டது எல்லாமே வார்த்தை பந்தல் தான். புதிய இந்தியாவை உருவாக்குவதாக 56 இன்ச் மார்பை தட்டி கொண்டு வந்த Modi யால மக்கள் இழந்தது ஏராளம். ஆனா அவர் கொடுத்தது வெற்று வார்த்தைகளா தான். நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கணும், அதற்கு ஒரு பொறுப்பும் இருக்கணும். ஆனா Modi தன்னோட வார்த்தைகளை ஒரு அலங்காரமாவும் மத்தவங்களை தவறா அடையாளப்படுத்தவும் தான் பயன்படுத்தி இருக்காரு. போகிற போக்குல Modi உருவாக்கிய வார்த்தைகளுக்கு தனி அகராதியை போட்டுடலாம். அந்த வகையில நம்ம பார்க்க இருக்கிற முதல் வார்த்தை Anti-National. இங்கிலீஷ்ல இந்த வார்த்தையோட அர்த்தம் என்னன்னா oppose to national interest or nationalism, அதாவது தேசத்துக்கு எதிராகவும் தேச நலன்களுக்கு எதிராகவும் செயல்படுறது. ஆனா Modi அரசோட அகராதியின்படி அதோட அர்த்தம் பாஜகவுக்கு எதிராக செயல்படுறது. சட்ட புத்தகத்துல நீடிக்க தேவையில்லாததும் கொலோனியல் ஆட்சி காலத்தை சேர்ந்ததுமான தேச பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு கடுமையான சட்டத்தை கையில எடுத்துட்டு டெல்லி மாணவர் உமர் கலீத், சோஃபியா, கல்லூரி பேராசிரியர்கள், நடிகர்கள், ஊடகவியலாளர்கள்னு பல பேர் மேல பல்வேறு ஒடுக்குமுறைகள் இந்த பாஜகவோட ஆட்சி காலம் முழுவதுமே நடந்துச்சு. அவங்களோட கணக்கை பொறுத்த வரைக்கும் பாஜகவை ஆதரிக்காத 69% இந்தியர்கள் தேச துரோகிகள் அப்படின்னு சொல்றாங்க. பாஜக பிரபலப்படுத்திய அடுத்த வார்த்தை Urban Naxals. பாஜக அரசு உருவாக்கிய அர்த்தமே இல்லாத ஒரு சொல் அர்பன் நக்சல்.
நக்சல்பாரி இயக்கம் அப்படிங்கிறது விவசாயிகள், ஆதிவாசிகளோட உரிமைகளை ஆயுத போராட்டத்தின் மூலமா வென்றெடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட மாவோயிச சித்தாந்தத்தை அடிப்படையா கொண்ட ஒரு இயக்கம்.
ஆனா சம்மந்தமே இல்லாம நக்சலிசத்தை நகர்ப்புறத்தோட இணைச்சு மனித உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிறவங்கள இந்த வினோத முத்திரையால பயங்கரவாதிகளா பாஜக அரசு சித்தரிக்குது. பிரதமர் Modi யை கொல்ல சதி திட்டம் தீட்டியவங்கன்னு சொல்லி இடதுசாரி கவிஞர் வரவர ராவ், வழக்கறிஞர் அருண் பெரேரா, வெர்னோன் கொன்சால்வேஸ், டெல்லி சட்ட பல்கலைக்கழகத்தோட பேராசிரியர் சுதா பரத்வாஜ், அரசியல் ஆய்வாளரும் எழுத்தாளருமான கௌதம் நவ்லகா ஆகியோர் கைது செய்யப்பட்டு வீட்டு காவல்ல வைக்கப்பட்டாங்க. ஆனா இதுக்கு எதிர்வினையா நாங்களும் அர்பன் நக்சல் தான் அப்படின்னு சொல்லி இந்தியா முழுக்க இருக்கிற முற்போக்கு அறிவுஜீவிகள் பிரகடனம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுலயும் குறிப்பா இந்துத்துவத்திற்கு எதிராக பேசினாங்கன்னு சுட்டு கொல்லப்பட்ட பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷோட முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி கூட்டத்துல பங்கேற்ற எழுத்தாளரும் இயக்குனரும் நடிகருமான கிரீஷ் கர்னாட் நானும் அர்பன் நக்சல் தான் அப்படிங்கிற வாசகத்தை பொறித்த அட்டைய கழுத்துல மாட்டிட்டு உட்கார்ந்திருந்தாரு. இந்த போட்டோ சமூக வலைதளங்கள்ல பல பேரோட கவனத்தையும் ஈர்த்துச்சு. சங் பரிவார் அமைப்புகள் தங்களோட அரசியல் எதிரிகளிடம் அடிக்கடி உச்சரிக்கிற வார்த்தை பாகிஸ்தானுக்கு போ.
அவங்க இந்துக்களா இருந்தாலும் சரி, முஸ்லிம்களா இருந்தாலும் சரி, பாஜகவை விமர்சித்தா உடனே பாகிஸ்தானுக்கு போ அப்படிங்கிறது தான் அவங்களோட ஒரே எதிர்வினை. அதாவது இந்துத்துவாவை எதிர்க்கிற யாருக்குமே இந்தியாவில் இடம் இல்லையா, அவங்க எல்லாருமே பாகிஸ்தானோட ஆதரவாளர்களாம். இத பல பாஜக எம்பிக்களே திரும்ப திரும்ப சொல்றாங்க.
और उसको पसंद नहीं जो संविधान में लिखा नहीं है, जैसे ऑटोनॉमी, उनको मुशर्रफ पसंद है, उनके लिए वन वे टिकट देने के लिए तैयार है।
இந்தியா எந்த மதத்துக்கும் சார்பில்லாத மதச்சார்பின்மை நாடு அல்ல, இது இந்துக்களோட நாடு அப்படிங்கிறது தான் அவங்களோட ஒற்றை முழக்கம். அதுக்காக முஸ்லிம் மன்னர்களோட பெயர்ல இருக்கிற தெருக்கள் மற்றும் ஊர்களோட பெயரை மாத்தினாங்க. ஏன் தாஜ்மஹால சிவன் கோயில்னு சொல்றதும் அதுக்காக தான். Surgical Strike இந்த வார்த்தையோட அர்த்தம் military attack which is intended to damage only a legitimate military target. அதாவது தீவிரவாத முகாம்கள் போன்ற குறிப்பிட்ட இடங்களை மட்டும் குறி வச்சு துல்லியமா தாக்குதல் நடத்துறது. இதனால அருகில் உள்ள மருத்துவமனை, பள்ளிக்கூடங்கள், பொதுமக்கள் குடியிருப்பு இதெல்லாம் பாதிக்கப்படாது. Modi அரசோட தீவிரவாத முகாம்களின் மீது நடத்தியதாக சொல்லப்படுற Surgical Strike நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. அது நடந்ததா சொல்லப்பட்ட இரண்டு சந்தர்ப்பங்களையுமே 1000 கேள்விகளும் சந்தேகங்களும் மக்கள்கிட்ட இருக்கு. அதோட உண்மைத்தன்மையை கேள்வி கேட்டவங்க எல்லாருமே தேச துரோகிகள் அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டாங்க. இந்திய ஊடகங்களுமே இந்த Surgical Strike அப்படிங்கிற வார்த்தையை கண்ணை மூடிட்டு பிரச்சாரம் செஞ்சாங்க. ஆனா நிஜத்துல Modi பயங்கரவாத முகாம்களின் மீது இல்ல, இந்திய மக்களின் மீது தான் தன்னோட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நடத்தினாரு. பண மதிப்பிழப்பின் மூலமா அவர் மக்கள் மீது நடத்தினது துல்லிய தாக்குதல் தான். கருப்பு பணம் வச்சிருக்கிறவங்க மேல நடத்தப்பட்ட துல்லிய தாக்குதல் அப்படின்னு தான் Modi யும் சொன்னாரு. ஆனா நடுத்தர மக்களையும் ஏழைகளையும் முழுசா நிலைகுலைய செஞ்சுட்டு அனில் அம்பானி போன்ற கார்ப்பரேட் முதலாளிகளை காப்பாற்றதான் அந்த பண மதிப்பிழப்பு பயன்பட்டுச்சு. பண மதிப்பிழப்பு அமல்படுத்தினப்போ கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச 500, 1000 ரூபாய் நோட்டுகளை மாத்த முடியாம நூற்றுக்கணக்கான ஏழைகள் வங்கிகளோட வாசல்கள்ல உயிரிழந்தாங்க. ஆனா அந்த நேரத்துல தான் சேகர் ரெட்டி போன்ற தொழிலதிபர்களோட வீட்டுல இருந்து கட்டு கட்டா 2000 ரூபாய் நோட்டுகளுமே பிடிபட்டுச்சு. இப்படி இந்திய மக்களை, இந்திய பொருளாதாரத்தை பெரும் இருளுல ஆழ்த்தின வார்த்தை தான் Demonetization. 500 ரூபாய், 1000 ரூபாய் நோட்டுகளை ஒரே நாள் இரவுல திடீரென மதிப்பிழக்க செஞ்சு தேசத்தையே உறைய வச்சாரு Modi. இதன் மூலமா கருப்பு பணம் ஒழியும்னு சொன்னாரு, கள்ள பணம் ஒழியும்னாரு, புதிய டிஜிட்டல் இந்தியா பிறக்கும்னு சொன்னாரு. எதுவுமே நடக்கல. மாறாக சிறு குறு தொழில்கள் ஒழிக்கப்பட்டன, விவசாயிகள் அதல பாதாளத்துக்கு தள்ளப்பட்டாங்க, உள்நாட்டு உற்பத்தியும் சரிந்தது. தீவிரவாதத்திற்கு போகிற பணம் தடுத்து நிறுத்தப்படும் அப்படின்னு சொன்னாரு. இதன் மூலமா தீவிரவாதமே முற்றிலுமா ஒழிந்துடும் அப்படின்னு சொன்னாரு. அப்படி ஒழிஞ்சிருந்தா சமீபத்துல 300 கிலோ வெடிபொருட்களை கொண்டு தீவிரவாதி ஒருவர் ஜம்மு புல்வாமாவுல தாக்குதல் நடத்தினது எப்படி? 40 துணை ராணுவ படை வீரர்கள் எப்படி உயிரிழந்தாங்க?
Modi ஆட்சியில நாடு முழுவதும் உச்சரிக்கப்பட்ட மற்றொரு வார்த்தை GST. ஒரே நாடு ஒரே வரி அப்படின்னாரு. ஒவ்வொரு பொருளுக்கும் வேறு வேறு வரிகள் விதிக்கப்பட்டுச்சு. சானிட்டரி நாப்கின்கள் உட்பட பல அடிப்படை பொருட்களோட விலை கடுமையா உயர்ந்துச்சு. மாநிலங்களோட வரி வருவாய் மத்திய அரசால பறிக்கப்பட்டு மாநிலங்கள் வலுவிழந்துச்சு. திருப்பூர் போன்ற தொழில் நகரங்கள் முழுமையா நலிவடைஞ்சது. அடுத்ததா மாப் லிஞ்சிங். கடந்த 2018ஆம் ஆண்டு தினம் தினம் நாளிதழ்கள்ல வந்த ஒரு வார்த்தை லிஞ்சிங். இதோட அர்த்தம் extra judicial killing by group. அதாவது சட்டத்தை கையில எடுத்துட்டு சட்டத்திற்கு புறம்பான வகையில ஒருத்தரை ஒரு கும்பல் கொல்றது அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்கள்ல இந்த வார்த்தை அதிகமா ஒலிக்கப்பட்டுச்சு. மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. மீறி சாப்பிட்டா அல்லது வச்சிருந்தாலே கௌரக்ஷக் அப்படிங்கிற பசு பாதுகாப்பு குழுக்கள் கொடூரமா பல பேரை கொலை செஞ்சாங்க. அக்லக் போன்ற முஸ்லிம்களை மாட்டிறைச்சி வச்சிருந்தாங்கன்னு சொல்லி அடிச்சு கொன்னாங்க. இந்த எல்லா வார்த்தைகளை பாஜக அரசு அறிமுகப்படுத்தினது மாதிரி இந்த அரசோட செயல்பாடுகளால மக்களுமே புது புது வார்த்தைகளுக்கு பழக்கப்பட தொடங்கினாங்க. உதாரணமா ஜூம்லா அப்படிங்கிற வார்த்தை, எம்டி ப்ராமிசஸ் ஆர் ட்ரிக்கரி அப்படின்றது அந்த வார்த்தையோட அர்த்தம். ஆனா இந்த வார்த்தைக்கு உண்மையான அர்த்தமே Modi தான் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. இதுக்கு உதாரணத்தை சொல்றேன். 100 ஸ்மார்ட் நகரங்கள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. உருவாக்குனாங்களா? ஒவ்வொரு இந்தியரோட கணக்கிலுமே 15 லட்சம் ரூபாய் போடப்படும் அப்படின்னு சொன்னாங்க. போட்டாங்களா? ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கும்னு சொன்னாங்க. உருவாக்குனாங்களா? கேட்டா பக்கோடா விற்கிறதும் வேலை தானே அப்படின்னு சொல்றாரு பிரதமர். ஃபேக் ப்ராமிசஸாவே ஒருத்தர் இருக்கிறப்போ அவர்கிட்ட இருந்து இந்த பதிலை தவிர வேறு எதை எதிர்பார்க்க முடியும்? பாஜக ஆட்சியில பக்கோடா தொழில் வளர்ந்துச்சோ இல்லையோ, போட்டோஷாப் தொழில் அமோகமா வளர்ந்துச்சு. மார்பிங் செய்யப்பட்ட புகைப்படங்களும் பொய்யான செய்திகளும் பாஜகவோட ஐடி செல்லால பரவலாவே பரப்பப்பட்டுச்சு. துபாயோட புகைப்படம் குஜராத்தோட புகைப்படம்னு காட்டப்பட்டுச்சு. இன்னும் பக்த், மிட்ரான்னு ஏதேதோ வார்த்தைகள், make in India, Swachh Bharat, clean கங்கான்னு Modi தன்னோட திட்டங்களோட பெயராலுமே பல வார்த்தைகளை அலங்காரமா பிரபலப்படுத்தினாரு. இந்த வார்த்தை விளையாட்டோட உச்சமே Chowkidar தான். அந்த ஹிந்தி வார்த்தையோட அர்த்தம் காவலாளி. தன்னையும் தன்னை சார்ந்தவங்களையும் சவுக்கிதார்னு சொல்றாரு Modi.
அந்த காவலர்கள் தான் ரஃபேல் ஆவணங்களை தொலைச்சாங்க. அந்த காவலர்கள் தான் ஜம்முல 8 வயசு சிறுமி ஆசிஃபாவை பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொன்னவங்களுக்கு துணையா நின்னாங்க. இந்த சௌக்கிதார்கள் தான் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டப்பெல்லாம் அதை பார்த்துட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி தலையை திருப்பி கொண்டாங்க. மக்கள் வார்த்தைகளை தாண்டிய உண்மைகளை தேடிதான் இந்த மக்களவை தேர்தலில் வாக்களிக்க போறாங்க. வார்த்தையால Modi போட்ட பந்தல பிரிக்க வேண்டிய நேரம் இது.